தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவ திருத்தலம் சேனல் சார்பாக சிவமுத்துக்குமாரின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலை நீங்கள் முதல் முதல் பார்க்கிறவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். சிவ திருத்தலம் சேனல் சார்பாக ஒவ்வொரு வாரமும் பரிகார ஸ்தலங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கடந்த வாரம் திருவேட்டீஸ்வரர் திருக்கோயிலில் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய அந்த தலத்தை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அந்த ஸ்தலத்தை பார்க்காதவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்க் மூலமாக அந்த நீங்கள் பார்த்து பயனடைய முடியும். இந்த வாரம் நாம் பார்க்கக்கூடிய சிவ திருத்தலம் அருள்மிகு பார்வதி தேவி உடனாய அருள்மிகு கங்காதேவி உடனாய அருள்மிகு அம்மணீஸ்வரர் திருக்கோயில் தேவாம்பட்டி. இந்த திருத்தலம் அமைய பெற்றுள்ள இடம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலும் பொள்ளாச்சியிலிருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த ஸ்தலம் அமைய பெற்றுள்ளது. இந்த ஸ்தலம் வந்து பார்வையாளர்கள் வசதிக்காக, பக்தர்களின் வசதிக்காக காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும் மாலை நான்கு முதல் ஏழு மணி வரையிலும் ஆலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் இந்த நேரத்தில் தாங்கள் போய் அந்த இறைவனை வணங்கி அருள் பெருமா பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் இந்த ஸ்தலத்தோட ஸ்தலத்தை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லணும் அப்படின்னா, பார்வதி தேவி கங்காதேவி இருவரும் சிவன் பெருமானுடன் இணைந்து காட்சி தரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருக்கிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுங்களை ஸ்தல விருட்சம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்தல விருட்சம் அம்பாள் கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமும் அதே வேப்ப மரம் தான். இப்போ அந்த வேப்ப மரம் இந்த ஸ்தல அம்மன் சிவன் பெருமான் கோயிலில் அந்த வேப்ப மரம் இருப்பது மிக மிக சிறப்பாக இந்த ஸ்தலத்துல சொல்லப்படுது. இந்த ஸ்தலத்தோட பெருமைகள் பெருமை மிக எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்தலத்துல சிவபெருமான் அருமையாக நல்ல நிலையில சூப்பராக காட்சி கொடுக்குறாங்க.
அந்த சிவபெருமான் காட்சி கொடுக்கக்கூடிய நிலை எப்படிப்பட்ட நிலை இருக்குன்னு பாருங்க. தன் கண்களை பாதி மூடிய நிலையில அரை கண்களாக பார்த்து தவ நிலையில காட்சி கொடுக்குறாங்க. தன்னுடைய நெற்றி புருவத்தில அந்த நட்சத்திர வடிவில நெற்றி கண்ணை திறந்து காட்சி கொடுக்குறாங்க. தன் இரண்டு பாதங்களை ஒன்றாக சேர்த்து வைத்த நிலையிலும் காட்சி கொடுக்குறாங்க. இது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்கு. மேலும் இந்த இடத்தோட பெருமையை சொல்லணும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த கோயில்ல அனைத்து தெய்வங்களும் வசிக்கிறதாக அவங்க நம்பப்படுறாங்க. அப்படி நம்பப்படுறதுனால இந்த கோயிலுக்கு முன்னாலே பேர் எப்படி இருந்ததுன்னா தெய்வம் பட்டி, தெய்வம் பாட்டி அப்படின்னு இருந்தது. அதை தெய்வம் பட்டி அப்படின்னு சொல்லி இப்ப தெய்வம் பாடு அப்படின்னு சொல்லி மாறினது இன்னைக்கு தேவம்பாடின்னு சொல்லி மாறி இருக்கு. ஸோ காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா ப-, மாற்றம் அடைந்து இந்த பேரு இன்னைக்கு தேவம்பாடி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்கிறதாக அந்த இடத்துல சொல்லப்படுது. மேலும் இந்த இடத்தோட வரலாறு சொல்லணும் அப்படின்னா, பகீரதன் அப்படின்றவரு என்ன பண்ணார்னா, அவரு தன்னுடைய மூதாதையர்களுக்கு பிதிர் தர்ப்பணம் பண்ற பண்ணுவதற்காக சிவபெருமானை வேண்டி கங்காதேவியை அழைக்கிறாரு. இப்ப கங்காதேவி என்ன பண்றாங்க, இவர் கூப்பிட்டதுனால அவங்க கிளம்பி வரும்போது வேகமாக வருறாங்க. அந்த வேகமாக வரக்கூடிய வேகத்தை தடுப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய தலையால தலையால தடுத்து நிறுத்தி தன் சடைமுடி மூலமாக பூமிக்கு மெதுவாக அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ சிவ கங்காதேவி என்ன பண்றாங்க, அவர் தலையில தடுத்து நிறுத்தின காரணத்தினால அவரோட தலையிலேயே என்ன பண்றாங்க, ஒரு ஸ்டாண்டர்டா அங்கே நின்னுடுறாங்க. அப்போ ஸ்டாண்டர்டே நின்று நின்றது காரணத்தினால காலப்போக்கில் என்னாச்சுங்க, கங்காதேவி அவரோட மனைவியாகவே அந்த இடத்துல வாசம் செய்ய ஆரம்பிக்கிறதாக சொல்லப்பட்டது இந்த நிலை. அப்போ இந்த அந்த அதனாலதான் இந்த இடத்துல கங்காதேவியும் பார்வதி தேவியும் ஒரே நேரத்துல சிவபெருமானோட காட்சி கொடுக்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலும் அந்த இடத்துல வேப்பும் வேப்ப மரம் அமைக்கப்பட்டதும் மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலும் இந்த ஸ்தலத்தை பத்தி பொது தகவல்கள் சொல்லணும் அப்படின்னா, இந்த கோயில் ரொம்ப பெரிய கோயிலுன்னு சொல்லி சொல்ல முடியாது, ஓ-, ஓரளவுக்கு சின்ன கோயிலாகவே இருக்கு. ஆனால் அமையப்பட்ட இடம் இயற்கை சூழ்ந்த நிலையில அருமையாக அமைக்கப்பட்டிருக்கு. புல்வெளிகளுக்கு நடுவுல இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. சுற்றிச்சூழ புல்வெளிகள் இருக்கு, அதற்கு நடுவுல இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா எந்த ஒரு தெய்வமும் இல்லை, சிவபெருமான் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதே போல வெளியில பார்த்தா கொடிமரமும் கிடையாது, பலிபீடமும் கிடையாது. ஆனால் சிவபெருமானுக்கு எதிரில் ருத்ராட்சை அணிந்த நிலையில நந்தி அமர்ந்திருக்கிறாரு, காட்சி கொடுக்குறாங்க. அதே போல சண்டிகேஸ்வரர் சிவனோட காட்சி கொடுக்குறாங்க. இந்த அம்பிகையும் பார்வதி தேவியும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இருந்து இருப்பது காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால மேலும் அந்த விநாயகர் அந்த இடத்துல இருக்கிறாங்க, முருகன் அங்க இருக்கிறாங்க, நவகிரகங்கள் அம அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஒருங்கே இருந்தாலும் அந்த இடத்துக்கு விநாயகருக்கு ஒரு செல்ல பேர் கொடுக்குறாங்க, வேம்பு விநாயகர்னு சொல்லி அவருக்கு செல்லமாக அந்த இடத்துல கூப்பிட்டு வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா பிரார்த்தனைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இந்த பிரார்த்தனை எந்த மாதிரி பண்ணிக்கலாம், எதுக்காக அந்த கோயிலுக்கு பிரார்த்தனைக்கு போறாங்க அப்படின்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எங்க கணவன் மனைவிக்குள்ளதான் பிரச்சனைகள் இருக்கு. அப்போ கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையாக இருந்தாலும் அதிகமான நேரங்கள்ல அவங்களுக்குள்ள குடும்பத்துல ம கருத்து வேறுபாடுகளால பல விதமான பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனைகள் தீர்வதற்காக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுவதற்காக இந்த கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை பல பேர் போய் அந்த பலன்களை அனுபவிச்ச நிலையில அவங்களுக்கு அந்த கோயில்ல நேர்த்தி கடன் சொல்லியிருக்கு இல்லையா, அந்த நேர்த்தி கடனை எப்படி சிறப்பாக அங்க செய்றாங்க அப்படின்னா, சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து பால் பாயாசம் செய்து நே நெய்வேத்தியம் செய்து தன்னுடைய நேர்த்தி கடனை அவங்க சிறப்பாக செஞ்சுக்கிறாங்க. இந்த நிலையில அந்த கோயிலுக்கு சிறப்பாக சொல்லுவது குடும்ப ஒற்றுமையை சிறப்பாக செய்வதற்காக அனைவரும் சென்று தான் பயனடைந்த கூடிய இந்த நிலையில இருக்கக்கூடிய இந்த திருத்தலம். இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள், தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் அடுத்த வாரம் மற்றொரு சிவ திருத்தலத்தை பற்றி பார்ப்போமா? நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.